அடேங்கப்பா, இஸ்ரேல் காலி. இன்னும் 15 நாள் தாங்குமான்னு டவுட்டு. ஈரான் அதிரடி காட்டுது. நிலைமை ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்கு. இஸ்ரேலுக்கு ஈரானோட ஏவுகணைகளை தடுக்கிறதுக்கு காசு ரொம்ப செலவாகுதாம். ஒரு ஏவுகணையை தடுக்க சுமார் 3 மில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது 25 கோடி ரூபாய் ஆகுதாம். ஒரு ராத்திரி பாதுகாப்புக்கே 285 மில்லியன் டாலர், சுமார் 2400 கோடி ரூபாய் செலவாகுதுன்னு சொல்றாங்க. இந்த கணக்குல போனா இஸ்ரேல் எவ்வளவு நாள் தாங்கும்னு தெரியல. கடந்த வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் ரைசிங் லயன் ஒரு ஆபரேஷன் ஆரம்பிச்சது. அதுக்கு பதிலா ஈரான் சுமார் 400 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசியிருக்கு. ஈரான் கிட்ட இன்னும் 2000 ஏவுகணைகள் இருக்காம். இஸ்ரேல் பெரும்பாலான ஏவுகணைகளை தடுத்தாலும் அவங்க கிட்ட இருக்கிற ராக்கெட் தடுப்பு அமைப்புகளோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருதாம். அமெரிக்கா உடனே உதவி செய்யலன்னா இன்னும் 10-12 நாள் தான் இஸ்ரேல் தாக்குப்பிடிக்கும்னு அமெரிக்கா இஸ்ரேல் உளவுத்துறை வட்டாரங்கள் சொல்றாங்க. இனிமே எந்த ஏவுகணையை தடுக்கணும், எதை அனுமதிக்கணும்னு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயம் இஸ்ரேலுக்கு வந்துடுச்சு. இது இப்படியே போனா இஸ்ரேல் பொருளாதார ரீதியா அழிஞ்சிடும்னு சொல்றாங்க. அதிகபட்சம் இன்னும் 10 முதல் 15 நாட்கள் தான் தாக்குப்பிடிக்கும்னு தகவல் வெளியாகியிருக்கு. என்ன நடக்கப் போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.